அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மீது நீ அன்பு கூறுவாயாக, நீ தேவனாலே காப்பாற்றப்படுவாய். ஆம், அருமையான தேவ பிள்ளையே, உன்னை காப்பாற்றுகிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்வது, ரீமோ நகலத ரீகலத ரபோஷபா லகுந்தலகதனமோ தீமா நகலத ரபோது நீமா கம நகலத ரிகலத ரபோஷபா லகுந்தலகதனமா தீம நகோலத ரிகலத ரபோஷபா லகுந்து ரீம நகலத ரபோ ரீமா கபோ ரபல ஹந்தன ஹோது நீமா கபா ரிகந்தல போது நீமா நகலத ரபோ ரீமா கபோ ரபல ஹந்தர மாத்து ரிஹாலத ரபோஷ லிஹாந்து ரீமா நகலத ரபோ ரீமா கபோ ரகலத ரப தூரி மனகலத ரபோஷப லகுந்தனமோ ரீகபாரகலத ரபோஷப லகுந்து நீம நகாலத லபோகத நீம நகாலத லபோ தீம நகாலத லபோஷப லகுந்து நீம நகு தூரிஹலத ரபோஷப லகுந்து ரிஹாலத லபோ ரியாந்துரி மனகு துரிப லகத ரபோஷி மாக்கபான ஹந்தனமோ தீம நகாலத லபோஷ மேனிகாந்தனமோ கப ரகலு துரிஹாந்தனமோ திஹாலத ரபோஷப ரகது ரிஹலத ரபோ தன்னையே ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்து ரியாலத ரபாக்க துரீமனகதலபோ என்னுடைய பரிசுத்த ரத்தத்தினால் உன் பாவங்களை கழுவி ரீமா கபனகலதரபோ ரீமா கபனகதனமோ பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக உன்னை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கின என் மீதே நீ அன்பு கூறுவாயாக. ரீமாக்கபோ ரபலஹந்தனகாது நீமனகதலபோ எனக்கே நீ மகிமையை வல்லமையை செலுத்துவாயாக. தீம நமானகதனமோ ஷலிஹாந்து நீமனகாலதலபோ உன் முழு இருதயத்தோடு உன் முழு ஆத்மாவோடு உன் முழு மனதோடு என்னிடத்திலே நீ அன்பு கூறுவாயாக. ரீகபாரகதலபோ துரீகலகதலபா என்னையே நீ சேவிப்பாயாக. தீமாக்கபோ ரபலஹந்தரஹாது நீம நகலதரபோ நீம நகதலபோ எனக்கு பயந்து என் கற்பனைகளை நீ கை கொள்வாயாக. தீக்கமானகலதரபோ எனக்கு முன்பாக உண்மையாயிருப்பாயாக. தீம நகலதரபோ ஷலிஹாந்தனமோ ஒருபோதும் இடும்பு செய்யாதிருப்பாயாக. தீக்கமானகலதரபோ ஷமானகதலபோ நீ காப்பாற்றப்படுவாய். மிகுந்த ஜலப்பிரளயம் வந்தாலும் நீ காப்பாற்றப்படுவாய். பஞ்ச காலத்திலும் நீ காப்பாற்றப்படுவாய். ஆபத்து காலத்திலும் நீ காப்பாற்றப்படுவாய். தீங்கு நாட்களில் நீ காப்பாற்றப்படுவாய். ரீமாக்கபோ ரகதலபோ இந்த பூமி நிலை மாறினாலும் மலைகள் நடு சமுத்திரத்திலே சாய்ந்து போனாலும் ஜலங்கள் கொந்தளித்து பொங்கி அதன் பெருக்கினால் பர்வதங்கள் அதிர்ந்தாலும் நீ காப்பாற்றப்படுவாய். நீ கபாரகதலபோ ஷலிஹாந்து ரீமனகலதலபோ ரீமனகாலதல ஹந்தனகோது நீ மேக்கபனகதலபோ என் மீதே நீ அன்பு கூறுவாயாக.
அருமையான தேவ பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மீது நீ அன்பு கூறுவாயாக. உனக்காகவே தன்னையே ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்து தன்னுடைய பரிசுத்த இரத்தத்தினால் உன் பாவங்களை கழுவி பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக உன்னை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கின தேவன் மீதே அன்பு கூறுவாயாக. தேவனுக்கே நீ மகிமையும் வல்லமையும் செலுத்துவாயாக. உன் முழு இருதயத்தோடு, உன் முழு ஆத்துமாவோடு, உன் முழு மனதோடு தேவனிடத்திலே நீ அன்பு கூறுவாயாக. தேவனுக்கு முன்பாக உண்மையாயிருப்பாயாக. தேவனுக்கு பயந்து அவருடைய கற்பனைகளை கை கொள்வாயாக. ஒருபோது இடும்பு செய்யாதிருப்பாயாக. எல்லா ஆபத்துகளுக்கும் தீங்குகளுக்கும் நீ விலக்கி காப்பாற்றப்படுவாய். எத்தீங்கும் உன்னை அணுகுவது இல்லை. பஞ்ச காலத்திலும் நீ காப்பாற்றப்படுவாய். மிகுந்த ஜலப்பிரளயத்திலும் நீ காப்பாற்றப்படுவாய். இந்த பூமி நிலை மாறினாலும், மலைகள் நடு சமுத்திரத்திலே சாய்ந்து போனாலும், ஜலங்கள் கொந்தளித்து பொங்கி அதன் பெருக்கினால் பர்வதங்கள் அதிர்ந்தாலும் நீ காப்பாற்றப்படுவாய். நீ அசைக்கப்படுவது இல்லை. தேவன் மீதே அன்பு கூறுவாயாக. தேவனுக்கே உன் மகிமையை வல்லமையை செலுத்துவாயாக. இதோ இவ்வுலகில் மட்டுமல்லாமல் உனக்காகவே தேவன் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ராஜ்யத்திற்கு அவரோடு கூட உன்னை அழைத்து செல்லும்படியாய் இதோ அவர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறார். தேவனை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமாக இருப்பாயாக. உன்னோடு கூட பிறரையும் ஆயத்தப்படுத்துவாயாக. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. உம்மிடத்தில் அன்பு கூறுகிற உம்முடைய பிள்ளைகளை காப்பாற்றுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. மிகுந்த ஜலப்பிரளயத்துக்கும் பஞ்ச காலத்துக்கும் ஆபத்துகளுக்கும் தீங்குகளுக்கும் எல்லாவற்றுக்கும் அப்பா, தீய செயல்களுக்கும் அப்பா, உம்முடைய பிள்ளைகள் அசைக்கப்படாதபடிக்கு உம்முடைய பிள்ளைகளை காப்பாற்றுகிற தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் அப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ராஜ்யத்திற்கு உம்முடைய பிள்ளைகளை உம்மோடு கூட அரவணைத்து சேர்த்து கொள்ளும்படியாய் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். உன்னதமானவரே, உயர்வானவரே, மகிமையானவரே, வல்லமையானவரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நீர் மகா பரிசுத்தர், பரிசுத்தர், வல்லமை உள்ளவர், அதிசயமானவர், அற்புதமானவர். உம்முடைய பிள்ளைகளை காத்து கொள்ள நீர் ஒருவரே போதுமானவர், நீர் ஒருவரே அற்புதமானவர். ரீஹா லகாலத ரபோ ஷலிஹா துரீமா கபா ரகலத ரபோ தியாந்தர மாக்கபா ரகாலத ரபோ ஷலிஹாந்தனமோ நீ மாக்கபோ ரபல ஹந்தன ஹோது நீ மாக்கனகதனமோ தியாலதல போ ஷபால ஹந்தர போ துரிகாலதரபோ. எல்லா மகிமைக்கும் வல்லமைக்கும் கனத்துக்கும் பாத்திரரே, உமக்கே மகிமையை வல்லமையை செலுத்துகிறப்பா. ரீமோ கபா ரகல தார போ கபா ரகாலதரபோ ரீமி நீம நகாலதல போ ஷபிலி ஹாந்தனமோ தீமா கபோ ரகலத ரிகாலத ரபோ ஷரிஹாந்தனமோ. உம்மையே ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்து உம்முடைய பரிசுத்த இரத்தத்தினால் உம்முடைய பிள்ளைகளுடைய பாவங்களை கழுவி பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக உம்முடைய பிள்ளைகளை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கினவரே, உமக்கே மகிமையை செலுத்துகிறோம் அப்பா. உமக்கே எல்லா மகிமையும் வல்லமையும் கனமும் உண்டாவதாக. ரீமி நீமா கபோ ரகலஹாதி ரீகலஹாலதலபோ ரீம நகந்தலகாது நீம நகலதரபோ. இவ்வளவு அன்புள்ள வல்லமை உள்ள உம்மீதே அன்பு கூறுகிற பிள்ளைகளாய் தங்கள் முழு இருதயத்தோடு முழு ஆத்மாவோடு முழு மனதோடு உம்மீதே அன்பு கூறுகிறவர்களாய் உமக்கு முன்பாக உண்மை உள்ளவர்களாய் ஒருபோதும் இடும்பு செய்யாதவர்களாய் உமக்கு பயந்து உம்முடைய கற்பனைகளுக்கு பயந்து கற்பனைகளை கை கொள்ளுகிற பிள்ளைகளாய் உம்முடைய வருகை மட்டும் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. ரீமா கபோ ரபல ஹந்தலகாது நீ மானகலதரபோ ரீம நகலதரபோ ஷப லகுந்து ரீம நகலதலபோ ரீமே கபான ஹந்தலகாது நீம நகலதரபோ. உம்முடைய வார்த்தையின்படியே உம்முடைய பிள்ளைகள் இப்பொழுது காப்பாற்றப்படுவார்களாக. எந்த ஆபத்தில் எந்த தீங்குகளில் அப்பா தகப்பனே உம்முடைய பிள்ளைகள் தகப்பனே நெருக்கப்பட்டிருந்தாலும் தகப்பனே எந்த ஆபத்துகள் சிக்கப்பா பிள்ளைகளை தாக்கி இருந்தாலும் ரீமா கபோ ரபல ஹந்தரபோ துரீம நகதலபோ இப்பொழுது இப்பொழுது உம்முடைய பிள்ளைகள் உம்மாலே காப்பாற்றப்படுவார்களாக. தீமைகளுக்கு ஆபத்துகளுக்கு வியாதிகளுக்கு தகப்பனே பலவிதமான பிசாசின் தந்திரங்களுக்கு செயல்களுக்கு கிரியைகளுக்கு விலக்கி இப்பொழுது உம்முடைய பிள்ளைகள் உம்மாலே காப்பாற்றப்படுவார்களாக. ரீகபார கலதர போஷ லிஹாந்து ரீம நகதலபோ. ஆபத்துகள் தீங்குகள் உம்முடைய பிள்ளைகளை விட்டு விலகி செல்வதாக. நீ மாக்கபா ரகந்தலகாது நீ மாக்கபோ ரபல ஹந்தலபோ. இயற்கையின் சீற்றங்களுக்கு விலக்கி உம்முடைய பிள்ளைகள் காப்பாற்றப்படுவார்களாக. தீம நகாலதலபோ ஷபாரகதலபோ ரீமி நீகந்தலபோ. மிகுந்த ஜலப்பிரளயத்துக்கும் பஞ்சத்துக்கும் விலக்கி உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய வார்த்தையினாலே காப்பாற்றப்படுவார்களாக. ரீகபாரகலதரபோ. பூமி நிலை மாறி போனாலும் தகப்பனே, மலைகள் நடு சமுத்திரத்திலே பெயர்ந்து போனாலும் ரீகபாரகலதரபோ, ஜலங்கள் கொந்தளித்து பொங்கி அதன் பெருக்கினால் பர்வதங்கள் அதிர்ந்தாலும் உம்முடைய பிள்ளைகள் அசைக்கப்படாதபடிக்கு பயப்படாதபடிக்கு காப்பாற்றப்படுவார்களாக. ரீம நபால ஹந்தல கோது நீமா நகலத ரிகாலதரபோ. இந்த கடைசி கால எல்லா பயங்கரங்களுக்கு ஆபத்துகளுக்கு விலக்கி உம்முடைய பிள்ளைகள் காப்பாற்றப்படுவார்களாக. கொடிய கொள்ளை நோய்களுக்கு தீங்குகளுக்கு விலக்கி இனி வருகிற கொடிய காலங்களுக்கு விலக்கி எப்பா உம்முடைய பிள்ளைகள் காப்பாற்றப்படுவார்களாக. ரீகமானகலத ரிஷிக்கு பிரிகாலதரபோ சமானகந்தலகதலபோ. உம்முடைய வார்த்தையின்படியே நீர் விரும்புகிறபடியே தங்கள் முழு மனதோடு கூட தகப்பனே முழு இருதயத்தோடு கூட உம்மீதே அன்பு கூர்ந்து உம்மையே சேவிப்பார்களாக. உமக்கு முன்பாக உண்மையாயிருப்பார்களாக. ரீகமானகலதரபோ துரிஹந்தலகாது நீமனகதலபோ. நீர் உம்முடைய பிள்ளைகள் அசைக்கப்படாதபடிக்கு தகப்பனே உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் துணையா இருக்கிற ஒரு பாத்திரவான்களாய் இப்பொழுது மாறுகிற தயவுக்காக ஸ்தோத்திரம் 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 தகப்பனே.
உம்முடைய கரத்திலே தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோப்பா. இந்த கடைசி கால எல்லா உபத்திரவங்கள், ஆபத்துகள், தீங்குகளுக்கு விலக்கி ராஜா உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும் சிங்கப்பூர் தேசத்தையும் கிருபையாய் பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. தேசங்களுக்கு இறங்குங்கப்பா. பாதிக்கப்பட்ட தேசங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. இரக்கம் பாராட்டுங்கப்பா. ஒரு விசையாய் கண்ணோக்கி பாருங்கப்பா தகப்பனே. அப்பா, இயற்கை சீற்றங்களினால, யுத்தங்களினால, பஞ்சங்களினால, பலவிதமான ஆபத்துகள், தீங்குகளினால், இந்த கடைசி கால தீமைகளினால பாதிக்கப்பட்டிருக்கிற தேசங்களை என் தேவன் இப்பொழுது ஒரு விசையாய் நினைத்தருளுவீராக. பாதிக்கப்பட்ட உடைமைகளை, உறவுகளை இழந்து தவித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு இரக்கம் செய்வீராக தகப்பனே. இந்த கடைசி கால எல்லா ஆபத்துகளும் தகப்பனே உம்முடைய வருகைக்கான அடையாளங்கள் என்பதை ஒவ்வொரு தேசங்களும் உணரட்டும், ஒவ்வொரு ஆத்துமாக்களும் உணரட்டும். உணர்வில்லாத இருதயங்கள் இப்பொழுது ஒரு விசையாய் உம்முடைய நாமத்தினாலே உணர்வடைவதாக, உம்மாலே உணர்வடைவதாக. நீர் ஒருவரே காப்பாற்றுகிற தேவன் என்பதை ஒவ்வொரு இருதயங்களும் உணரட்டும் அப்பா. உம்மீது அன்பு கூறட்டும் அப்பா. உம்மை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளட்டும் அப்பா. நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிற அப்பா உண்மையா நிலையான உன்னதமான வாக்குத்தத்தமாகிய நித்திய ஜீவனை சுதந்தரித்துக் கொள்ளட்டும் தகப்பனே. அழிந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஆத்துமாக்களுக்குள்ள ஒரு விடுதலை உண்டாகட்டும் அப்பா. பாதாளத்துக்கு நரகத்துக்கு நேராக சென்று கொண்டிருக்கிற ஆத்துமாக்களுக்குள்ள ஒரு விடுதலை உண்டாகட்டும் தகப்பனே. அப்பா, சத்துருவின் பிடியிலிருந்து, பிசாசின் பிடியிலிருந்து தகப்பனே, சிறை இருப்பிலிருந்து தகப்பனே, கட்டுகளிலிருந்து தகப்பனே, ஹல்லேலூயா, இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் இப்பொழுது ஒரு விடுதலை உண்டாவதாக. கர்த்தர் அப்படியே கிரியை செய்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. நீர் தெரிந்து கொண்ட உம்முடைய பிள்ளைகள் தகப்பனே உம்முடைய வருகைக்கு ஆயத்தமா இருக்க ரீகா லகதரபோ ஷபாக்க பாரகலதரபோ உம்முடைய பிள்ளைகளுக்காகவே தகப்பனே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ராஜ்யத்துக்கு தகப்பனே உம்முடைய பிள்ளைகளை உம்மோடு கூட சேர்க்கும்படியாய் ஆவலாய் வருகிறீரே. உம்மை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தத்தோடு காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. எல்லா துதி கனம் மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாய் இயேசு மூலம் செபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.